கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த 10வது மாதத்தில் முதல் நாளில் ஆண்டவர் ஒரு அருமையான வாக்கை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த வார்த்தை மிகவும் ஆச்சரியமாயிருக்கும். ஒருவேளை வசனம் வாக்குத்தத்த வசனம் அல்ல, ஆனால் அந்த சம்பவம் நிச்சயம் வாக்குத்தத்தத்தை நமக்கு உண்டாக்கி கொடுக்கும். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நான் அநேக முறை வாசித்த, அநேக இடங்களில் கேட்ட ஒரு நபரை குறித்து நான் புதிதாய் கற்றுக்கொண்டேன். அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் ஆசைப்படுகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, வசனம் யாரை குறித்து சொல்லுகிறது என்றால், லேகியோன் என்னும் பேர் கொண்ட, அதாவது பிசாசு பிடித்திருந்த ஒரு நபரை குறித்து தான் சொல்லுகிறது. உண்மையில் சொல்ல போனால் அவனுடைய பெயர் என்னவென்று இந்த மார்க் எழுதின சுவிசேஷத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஏனென்றால் அவனை அறிமுகப்படுத்தும் போதே பிசாசு பிடித்திருந்த ஒருவன் என்று தான் வேதம் அறிமுகப்படுத்துகிறது. அவன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான், எங்கு இருந்தான் என்றால் கல்லறையில் இருந்தான். ஒருத்தரும் அவனுக்கு உதவி செய்யவில்லை. அவர்கள் செய்த உதவி என்னவென்றால் அவனை கட்டி வைப்பார்கள். ஆனாலும் கூட வசனம் சொல்லுகிறது, அவனை கட்ட ஒருவராலும் கூடாமல் இருந்தது என்று. அவன் தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட பலவிதமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த அவனை தேடி இயேசு போனார். அது மாத்திரமல்ல, சுகத்தையும் கொடுத்து விட்டார். இப்பொழுது அந்த பிசாசு பிடித்திருந்தவன் தெளிந்து ஆண்டவரிடத்தில் வந்து கேட்கிறான், நானும் உம்மோடு கூட வருகிறேன் என்று. அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நீ உன்னுடைய இனத்தாருடைய வீட்டிற்கு போ, அங்கே நான் உனக்கு என்னவெல்லாம் செய்தோனோ அதை எல்லாம் சொல் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை நான் மிக தடவை படித்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு யோசிக்க வைத்தது, ஏன் ஆண்டவர் அவனுடைய இனத்தாரிடத்திற்கு போக சொல்லுகிறார்? ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவனுடைய ஒருவருடைய குடும்பத்தார் தான் அவனுக்கு சத்துரு என்று. இவனுக்கும் அப்படிப்பட்டவர்களாய் இருந்திருப்பார்களா என்றால் வேதம் கிட்டத்தட்ட அதை நிரூபித்து காட்டுகிறது. அதை சொல்வதற்கு முன்பாக இங்கு ஆண்டவர் கொடுத்த வேலை என்னவென்றால், நீ போய் உன்னுடைய இனத்தாரிடத்திற்கு சொல்லு என்று. அந்தபடி அவன் போய் என்று வசனம் சொல்லுகிறது. அதாவது தன் இனத்தாரிடத்திற்கு போனான் என்று வசனம் சொல்லவில்லை, மாறாக அந்தபடியே அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கோபோலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ணினான் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அவனுக்கு தெக்கோபோலி நாடு எங்கும் உறவினர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. ஏனென்றால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது அந்த படி என்று. இப்ப வேதத்தில் எத்தனையோ காரியங்களை நாம் வாசித்திருக்கிறோம். ஆண்டவர் இதை சொல்லாதே என்று சொல்லியிருப்பார், அவர்கள் போய் சொல்லுவார்கள். சில காரியத்தை வேதம் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறது. ஆண்டவர் இதை ஒருவருக்கும் சொல்லாதே என்றார், அவனோ அதை போய் இத்தனை பெயருக்கு சொன்னான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இங்கே வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆண்டவர் என்ன சொன்னாரோ, அதாவது நீ உன் உறவினிடத்திற்கு போய் நீ சொல் என்று சொன்னார், அந்தபடியே அவன் போய் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, யோசித்து பாருங்கள். தெக்கோபோலி நாடு எங்கும் அவன் பிரசித்தம் பண்ணினானால், அப்படி என்றால் அவ்வளவு உறவினர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவனுடைய வீடு குடியிருப்பு எங்கே இருந்ததென்றால் கல்லறையில் இருந்தது. அவ்வளவு சொந்தக்காரர்கள் இருந்தும் இவனை விசாரிப்பதற்கோ அல்லது இவனை குணப்படுத்தவோ எத்தனை பேர் முன் வந்தார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை அதிலும் நல்லவர்கள் இருந்து முயற்சி செய்திருக்கலாம், முடியாத பட்சத்தில் அவனை கைவிட்டிருக்கலாம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவ்வளவு சொந்தக்காரர்கள் அவனை கைவிட்டார்கள். ஆனால் யாரென்றே தெரியாத இயேசு கிறிஸ்து அவனை தேடி போய் சுகமாக்கினார். அது மாத்திரம் அல்ல, எந்த குடும்பத்தினர் அவனை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ, எந்த குடும்பத்தினர் இவன் பைத்தியம் பிடித்தவன் என்று அவனை தள்ளி வைத்தார்களோ, அவனை கண்டு கொள்ளாமல் இருந்தார்களோ, அவர்களிடத்திற்கே ஆண்டவர் இப்பொழுது எப்படியாய் அனுப்புகிறார் என்றால், பைத்தியக்காரனாய் அல்ல, பிரசங்கிக்கிறவனாய் அனுப்புகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் ஒருவேளை ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தினால் உங்களை நீங்களே காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பட்சத்தில் உங்களுக்காக இறங்கி வருவாரானால் என்ன நடக்கும் தெரியுமா? எங்கே பைத்தியக்காரர்களைப் போல பார்க்கப்பட்டீர்களோ அவர்களுக்கு முன்பாக பிரசங்கிக்கிறவர்களாய் ஒரு சாட்சியாய் நீங்கள் மாறுவது நிச்சயம். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். ஒன்றை மாத்திரம் அழையுங்கள், ஆண்டவரே நீர் எனக்காக இறங்கி வாரும், எனக்காக இறங்கி வந்து காரியத்தை செய்யும் என்று சொல்லுங்கள். அன்றைக்கு பெயர் கூட கொடுக்கப்படாத ஒருவன் பிரசங்கிக்கிறவனாகி ஒரு நாட்டையே ஆண்டவர் பக்கம் திருப்புவான் என்று சொன்னால் ஏன் உங்களால் முடியாது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் பைத்தியக்காரர்களைப் போல மற்றவர்களுக்கு காணப்படலாம். ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களை பிரசங்கிக்கிறவர்களாய் ஆண்டவர் மாற்றுவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.